Hi friends, இன்றைக்கி Iraq thokku எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா கீறி எடுத்து வச்சுருக்கேன், 2 பெரிய தக்காளி கட்டி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு. இதான் இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம். இறாலை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்க. ஒரு 1/4 கிலோ இறால் ஒரு கடாயில் எடுத்து ஒரு 3-4 கரண்டி எண்ணெய் ஊற்றி, இதில் சோம்பு சும்மா கொஞ்சம் 4-5 சோம்பு, அப்புறம் வெங்காயம், சோம்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடணும். கிண்டி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதை போட்டு நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். அது வரையும் நல்லா கிண்டி விடணும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். ஒரு 2 பெரிய தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெந்துடும் தக்காளி. வெந்ததுக்கப்புறம் இறாலை எடுத்து அதில் போட்டுடணும். இறால் நல்லா அலசி எடுத்து வச்சுக்க. இறாலை தூக்கி அதில் போட்டு நல்லா ஒரு என்ன பண்ணணுன்னா சிக்கன் மசாலா இருக்குது, அது ஒரு 4 ஸ்பூன் போடணும். சிக்கன் மசாலா ஒரு 4 ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் அதையும் போட்டு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். நம்ம தேவைக்கேற்ப காரம் சேர்த்துக்கணும். நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, நான் ஒரு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இதை நல்லா பெரட்டி விடணும். பெரட்டி விட்டாலே போதும், நமக்கு தண்ணியே தேவையில்லை. இதில் அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு வெந்ததுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா எப்படி நல்லா வெந்திருக்கும். வெந்து பாருங்கள், நல்லா எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு இல்லையா? இப்படி தண்ணியே இதுக்கு ஊற்ற தேவையில்லை. அப்புறம் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி, எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சுட்டா Iraq thokku ரெடி. இதை நல்லா சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.